இதே வந்து ஒரு இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுறவன் பைக் எடுத்துன்னு சுத்துறவன் செத்து போயிருந்தா ஐயோ அம்மான்னு போய் பின்னாடி போயிருப்போம். ஆனா சமுதாயத்திற்கு நல்லது செய்யறவன் பின்னாடி நம்ம போக மாட்டோம்.
போலீஸ் கெட்டப் சூப்பராக ஷூட் ஆயிருக்கு. நம்ம ராட்சசனில் பார்த்த அதே இதுதான் இங்கேயும். எஃப்ஐஆர்
மாதிரி இருந்தது. வந்திருக்கிற ஆறு படத்தில் இந்த படம் முதல் வ- இடத்த வகிக்குன்றது ரொம்ப சந்தோஷமாக சொல்லலான்ற மாதிரி.
சூப்பராக இருந்துச்சு, நல்லா பண்ணியிருந்தார், அருமையாக பண்ணியிருந்தாரு.
படம் வந்து உண்மையாலுமே வந்து வர்த் வாட்ச். ஆக்சுவலாக வந்து ஒரு நல்ல படம், ஒரு கிரைம் ஸ்டோரி ப்ளஸ் வந்து சமூக கருத்து உள்ள படம் வந்து நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து இந்த படம் பார்க்கலாம். ஏன்னா யாருமே பார்த்தீங்கன்னா வெறும் க்ரைம்னா க்ரைம்லேயே போவாங்க, அது என்ன கொலை பண்ணுறது அந்த மாதிரி தான் காட்டுவாங்க. தவிர ஒரு சமூக கருத்து உள்ள, அதாவது கிரைம் ஸ்டோரின்றது ஒரு இருக்கும், ஆனால் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சமூக கருத்து தான் உள்ளே இருக்குது. ஒரு சூப்பராக எடுத்துருக்காங்க. படத்தில் நடித்த எல்லா கேரக்டரும் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஸ்பெஷல் thanks to பார்த்தீங்கன்னா விஷ்ணு விஷால் தான் சொல்லணும். ஏன்னா விஷ்ணு விஷால் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ப்ரொடியூசர் ப்ளஸ் ஆக்டர் ஹீரோ பண்ணியிருக்காரு, சிறப்பாக பண்ணியிருக்காரு. விஷ்ணு விஷாலை நம்பி படத்துக்கு வரலாம், தாராளமாக வரலான்றதை வந்து திருப்பி திருப்பி ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு. அதே போல் பார்த்தீங்கன்னா selvaragavan selvaragavan வந்து நடித்த ஒரு ஆறு படத்தை நீங்கள் விட்டுருங்க, அது ஒரு எப்படி நடிச்சாருன்றது நம்மளுக்கு தெரியாது, அவ்வளோலாம் பண்ணல. பட் ஆனால் இந்த படம் பாருங்க, சிறப்பான ஒரு பக்காவான ரோல் பண்ணியிருக்காரு. அதாவது ஓப்பனிங் சீன்லேயே ஒன்று வரும், நடிகரை நம்பிலாம் போவாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார் ஒரு ஆடியன்ஸ், ஆடியன்ஸ் கிட்டே சொல்லுவார், நடிகனா நடிகன் யாரு, நீ முதல்ல நீ என்ன பண்ணுவ, அந்த நடிகன் சொல்லுவார், அந்த ஹீரோவாக சொல்லுவார், அவங்கள முட்டாளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நான் சொல்றது புரியுதுங்களா? ஸோ வந்து இந்த மாதிரிலாம் வேண்டாம், ஏகப்பட்ட பேர் நல்லது பண்ணுறாங்க, அவங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. என்டையர் டீமுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப்.
ஏங்க நார்மலா நார்மலா ஒரு கிரைம் த்ரில்லர்னாவே என்ன தெரியுமா இருக்கும்? எல்லாருக்கும் தெரிஞ்சது கிரைம் த்ரில்லர்னா என்னன்னா ஒரு அஞ்சு கொலை நடக்கும், அந்த அஞ்சு கொலை பண்ணது யாரு, எதுக்காக பண்ணாங்க, இதுதான் கிரைம் த்ரில்லரு. அதுல வந்து கொலையாளி யாருன்றது தான் மெயினா லாஸ்ட் வரைக்கும் எடுத்துட்டு போய் ஒரு சஸ்பென்ஸ் உடைப்பாங்க, பா இவர் தான் கொலையாளின்னு. ஆனா இங்க வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன தெரியுமா, இவங்க ஒரு வித்தியாசமா எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் யாரை காட்டுறாங்கன்னா கொலை பண்றவனை காட்டிடுறாங்க. கொலையாளி யாருன்றத ஃபர்ஸ்டே சொல்லிடுறாங்க. அஞ்சு பேர் யாரு சாவ போறாங்கன்றதா நெக்ஸ்ட். ஸோ அங்கேயே ஃபர்ஸ்ட் சஸ்பென்ஸ், அங்கேயே சீட்டேஜில் உட்கார வச்சிடுறாங்க. இப்ப ரெண்டாவது சஸ்பென்ஸ் என்னன்னா, கொலை பண்றவன் யாருன்னு காட்டிட்டாங்கல்ல, அந்த கொலை பண்றவனே ஃபர்ஸ்ட் செத்து போறான். ஃபர்ஸ்ட் விக்டிம் யாருன்னு பாத்தீங்கன்னா கொலை பண்றவனே. இப்போ அஞ்சு நாளைக்கு அஞ்சு கொலை நடக்கணும், அதெல்லாம் எப்படி நடக்கும்? அதுவும் கொலை பண்ணுறதுக்கு ஒன் ஹவர் முன்னாடி அவங்களோட பேரையும் போலீஸ்க்கோ இல்ல மக்களுக்கோ சொல்லணும். ஸோ இதெல்லாம் எப்படி நடக்குது, இந்த கொலையாளி யாரு, இவர் இந்த கொலையை ஏன் பண்றாரு, இந்த அஞ்சு பேர் செத்து போறாங்க பாருங்க, அந்த அஞ்சு பேர் யாரு அப்படின்றதான் பிக் கொஸ்டின் மார்க்கா எடுத்துட்டு போய் சூப்பரா ரெண்டே கால் அவர். நான் உண்மையிலே சொல்றேன், சந்தோஷமா இருக்கு இந்த படம் பார்த்தது. ஏன்னா வந்து ஒரு ஒரு பெரிய ஹோப்போட போயிட்டு நம்மளை காலி பண்ணி அனுப்புறதுக்கு இந்த படம்லாம் ஒரு வாட்சில் இருக்குமானே தெரியாது. பட் இருந்தாலும் நல்லா சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்காங்க. இதுல ஏன் இன்னொன்னு நான் சொல்றேன்னா, எந்த படத்துக்குமே ஒரு கருத்துன்றது கண்டிப்பா இருக்கணும். கமர்ஷியல் மூவிஸா இருந்தாலும் ஒரு கருத்து லாஸ்ட்ல சொல்லணும். இந்த படத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சு பேர் இறந்து போறாங்கல்ல, இந்த அஞ்சு பேர் யார், இந்த சமுதாயத்திற்கு என்ன பண்ணாங்க அப்படின்றத சூப்பரா காட்டியிருக்காங்க. ஏன்னா நம்ம இன்றைய இளைஞர்கள் வந்து யார் பின்னாடி போறோம்னா ஒரு நடிகர் பின்னாடி பேசுறோம், இல்லைன்னா இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போட்டுன்னு சுத்துறாங்க பாருங்க, பாதி பேர் பாதி போடுவாங்க, பாதி பேர் வேற மாதிரி போடுறாங்க. அவங்க பின்னாடி போகாம நம்ம என்னைக்குன்னா ஒரு என்விரான்மெண்டல் சோஷியல் ஆக்டிவிஸ்டா ஃபாலோ பண்ணியிருக்கோமா? நம்ம இங்க இருக்கிற எத்தனை பேரு இந்த என்விரான்மெண்டல் ஆக்டிவிஸ்டா ஃபாலோ பண்ணியிருக்கோம்? இல்ல ஒரு சோஷியல் சேவகர் செய்யறவரை யார் ஃபாலோ பண்ணியிருக்கோம்? இல்ல வந்து ஒரு கார்பேஜ் அள்ளுறவங்களையோ டிரைனேஜை க்ளீன் பண்றவங்களையோ யாருன்னா நம்ம ஃபாலோ பண்ணுவோமா?
அவன் இறந்துருந்தா கூட நம்மளுக்கு கவலைப்பட மாட்டோம்.
அப்ரிஷியேட் பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். அதை தான் இந்த படம் காட்டியிருக்கு. இந்த செத்து போன அஞ்சு பேர் செத்து போறாங்க, பட் இருந்தாலும் மக்கள் கிட்ட இருந்து பெரிய ரியாக்ஷன் வருதா? வரல. ஏன்னா அவன் சோஷியல் சர்வீஸ் செய்யறவன். இதே ஒரு நடிகன் செத்து போயிருந்தா ஐயோ அம்மானு கூப்பாடு போட்டிருப்போம், போய் பலாயிரம் கணக்குல நின்று இருப்போம். இதே வந்து ஒரு இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுறவன் பைக் எடுத்துன்னு சுத்துறவன் செத்து போயிருந்தா ஐயோ அம்மானு போய் பின்னாடி போயிருப்போம். ஆனா சமுதாயத்திற்கு நல்லது செய்யறவன் பின்னாடி நம்ம போக மாட்டோம். அந்த ஒரு கருத்தை எடுத்துட்டு வந்து அழகா கிரைம் த்ரில்லர்ல நான் உண்மையாலே அந்த டிரெக்டர் அப்ரிஷியேட் பண்றேன். செமையா எடுத்திருக்காரு. ஒரு ரெண்டே கால் அவர் சூப்பர் ஃபாஸ்ட்டுங்க படம். ரியலி இங்க பாரு, உங்களுக்கு வந்து இந்த பாட்டை போட்டோ இல்ல வல்கரிட்டி லாங்குவேஜை யூஸ் பண்ணியோ இல்ல அடல்ட் சீன்ஸை யூஸ் பண்ணியோ ஆடியன்ஸை கவர் பண்ணணும்னு அவங்க விரும்பல. ஸ்டோரி பலம் என்கிட்ட இருக்கு அப்படின்றத மிக தெளிவா எடுத்துட்டு போய் காட்டியிருக்காங்க. ஒரே ஒரு சொதப்பல், சொதப்பல் கிடையாது, ஒரே ஒரு மைனஸ் மியூசிக். இந்த மாதிரி கிரைம் த்ரில்லர் ஜானருக்குலாம் வந்து மியூசிக் வந்து உங்களை சீட் எட்ஜில் ஆல்ரெடி ஆடியன்ஸ் இருப்பான், அவனை சீட்டுக்கு கீழே கீழே யார் விழ வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா மியூசிக் தான் விழ வைக்கணும். அந்த மியூசிக் லைட்டாக சொதப்பிச்சு. கிப்ரான் நல்லா தான் போடுவார், பட் ஏன் சொதப்புனாருன்னு தெரியல. மியூசிக்கை தவிர்த்து படம், ஸ்டோரி, கண்டென்ட் எல்லாமே strong.
ஸ்ட்ராங்கா இல்லை.
Hats off to the director and the entire team. Vishnu விஷாலுக்கு மிகப்பெரிய thanks. ஏன்னா படத்தோட ப்ரொடியூசரும் அவர் தான். இந்த மாதிரி கதையை எடுத்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுலாம் மிகப்பெரிய விஷயம் அவருக்கு. Really hats off.
அதே போல் பார்த்தீங்கன்னா படத்தை வந்து நீளமாக வலிக்கு ரெண்டே முக்கால் மணி நேரம் தேவையில்லாத லேகிங் சீன்லாம் போடாமல் என்ன தேவை, என்ன ஆடியன்ஸ் எப்படி உட்கார வைக்கணுன்றதை வந்து கரெக்டாக வந்து டேரக்டர் வந்து கேட்ச் பண்ணியிருக்காரு. ஸோ அதுதான் மெயின். சும்மா வந்து என்ன தான் கதை இருந்தாலும் ரெண்டே முக்கால் மணி நேரம் போச்சுன்னா ஆடியன்ஸ்க்கு போர் அடிச்சிடும். பட் ஆனால் அப்படி இல்லாமல் ஒரு ரெண்டே கால் மணி நேரத்தில்
இப்போ என்னன்னா, நான் ஒரு பெஞ்ச் மார்க்கை வந்து விஷ்ணு விஷால் செட் பண்றாரு. நான் போலீஸ் கேரக்டர்ல நடிச்சா படம் நல்லா இருக்கும்டா, அந்த பெஞ்ச் மார்க்கை செட் பண்றாரு.
ஆமாம்
ஃபர்ஸ்ட்லாம் போலீஸ் கேரக்டர்னா நம்ம விக்ரம் எதிர்பார்க்கலாம்.
ஆமாம்.
இப்போலாம் போலீஸ் கேரக்டர் ஒரு கிரைம் த்ரில்லர்னா விஷ்ணு விஷால் நான் தாண்டா பெஸ்ட் அப்படின்ற பெஞ்ச் மார்க்கை வந்து விஷ்ணு விஷால் செட் பண்றாரு.
ஆரியன் படம் பார்த்துட்டு வரேன். ஸோ எல்லார்ட்டையும் சொல்கிற மாதிரி தான், ஒரு யூனிக்கான ஐடியாவை வந்துட்டு ஒரு சீரியல் த்ரில்லர் ஜானரில் ட்ரீட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க நல்லாவே பண்ணியிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்துட்டு அந்த சீரியல் த்ரில்லருக்கான அந்த எலமெண்ட் வந்து எனக்கு ஹிட் ஆகலை. ஒரு பதைபதைப்பு எனக்கு வரல. அதுதான் படத்தோட ப்ளஸ் வந்துட்டு ஆக்டர்ஸ் காஸ்டிங் தான், எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் ஐடியா வந்துட்டு ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. இது வரைக்கும் வந்ததில்லைன்னு நினைக்கிறேன். ஆமாம், வந்ததில்லை தான் அது மாதிரி. பட் மைனஸ் என்னென்னா அந்த ஐடியாவை தாண்டி பெருசாக எதுவும் போக மாட்டேங்குது. எப்படின்னா அந்த சீரியல் த்ரில்லர் ஜானரு அது வந்துட்டு ஹிட் ஆக மாட்டேங்குது. அந்த எமோஷனல் ஹைப்ஸு இப்போது ஒரு பதை பதைப்பு, வில்லனை பார்த்து பயமும் எனக்கு வரல, விக்டிம்ஸை பார்த்து கொஞ்சம் பரிதாபமும் வரல. ராட்சசனில் அது வந்திருக்கும்.
ஆஹ் ஒரு யூனிக்கான ஐடியா, ஒரு நல்ல ஐ ப்ளீஸிங்கான ஒரு மூவி. அதே நேரத்தில் ஆக்டர்ஸ் எல்லாம் பக்காவாக அவங்க ரோல்ஸ் பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு டீசென்ட் த்ரில்லரை பார்க்கணுன்னா பார்க்கலாம்.
ஆ படம் நல்லா இருக்கு.
என்ன கொடுத்துருக்காங்க ஆரியன், என்ன சொல்ல வராங்க?
ஆ ஆரியனில் எப்படி சொல்கிறது, ஒரு சஸ் சீரியல் கில்லர், ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லரோட ஒரு சோசியல் மெசேஜ் சொல்லியிருக்காங்க. அது கரெக்டாக கனெக்ட் ஆகியிருக்குன்னு நம்புகிறேன். கனெக்ட் ஆகும்.
யாரோட பிரசன்ஸ் அதிகமா இருக்கு?
selvaragavan சாரோட ப்ரெசன்ஸ் அதிகமாக இருக்குது. அது நல்லா இருந்தது
உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு
படத்தில். அவங்க அதான் ஸ்டோரி கொண்டு ஸ்க்ரீன் ப்ளே கொண்டு போன விதமே நல்லா நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸ்டோரியாகவே நல்லா தான் இருந்தது, கதையாகவே நல்லா இருந்தது.
அதுல அந்த ஆரியன் பேருக்காக ஒரு ஆ- ஒரு ஆள் செட் பண்ணிருக்காங்க. ஒரு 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 லெட்டருக்கும் ஒரு ஒரு கேரக்டர்.
அது ரிவீல் பண்ண வேணாம், சொல்ல வேணாம். படத்தில் அதான் அது சொல்லிட்டு அவர் எப்படி
உங்களுக்கு இது செல்வராகவனா?
selvaragavan sir தான்.
உண்மையிலே லைக் ராட்சசன் அளவுக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம். உண்மையிலே அதுக்கான ஈக்குவலான ஒரு இதை டெலிவர் பண்ணியிருக்காரு. ஆஹ் செல்வராகவனோட ஆக்டிங் பற்றி சொல்லியே ஆகணும். சூப்பராக பண்ணியிருக்காரு selvaragavan. நம்ம இதுக்கு முன்னாடி எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு படம் நல்லா இருக்கு. ட்ரெய்லரை பார்த்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் வந்தால் இங்கே அதுக்கு மேலே ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட் இந்த படத்தில் இருக்குது. ஆல் யா
யாரோட பிரசன்ஸ் அதிகமா இருக்கு?
விஷ்ணு விஷாலோட தான் ப்ரெசன்ஸில் பார்த்தோன்னா அதிகமாக இருக்கும். ஆனால் பார்த்தோன்னா பர்ஃபார்மன்ஸ் வைஸில் பார்க்கும்போது இவர் தான் லைக் selvaragavan தான். லாஸ்ட் மினிட்ல பயங்கரமாக பண்ணிட்டாரு. ஒரு ட்விஸ்ட்டை சூப்பராக கொடுத்துருக்காங்க. டேரக்டருக்கு உண்மையிலே ஒரு பெரிய பாராட்டு தான் இது. அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காரு. நல்லா எழுதியிருக்காரு ஸ்டோரி.
அவர் ஃபர்ஸ்ட் படம் ஃபர்ஸ்ட் படம் ஏற்ற மாதிரி பண்ணியிருக்காரு.
சூப்பராக இருக்குது ப்ரோ. இது ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே தெரியல. ஏதோ இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு crime thriller ah yeah crime thriller already பண்ணியிருப்பாரு. அந்த அதுக்கு ஈக்குவலான ஒரு இது. நம்ம எஃப்ஐஆரோட இதே நம்ம இதை கம்பேர் பண்ண வேணாம். எந்த இதையும் கம்பேர் பண்ணாமல் இந்த படத்தை பார்த்தோம்னா சூப்பராக இருக்கும். அதுதான்
போலீஸ் கெட்டப் அவர்
போலீஸ் கெட்டப் சூப்பராக ஷூட் ஆயிருக்கு. நம்ம ராட்சசனில் பார்த்த அதே இதுதான் இங்கேயும், எஃப்ஐஆரில் பார்த்தது தான் இங்கேயும் சேம். ரெண்டுமே நல்லா இருக்கு.
உங்களுக்கு என்ன
ரொம்ப பிடிச்சது செல்வராகவனோட ஆக்டிங் தான். படத்தில் ரசிக்கும்படியாக இருந்து லாஸ்ட் மினிட்ல யார் ஹீரோ யார் வில்லன்னு யோசிக்க வச்சிருவாரு. அதுதான் படமே. போகலாம் ப்ரோ. ஆ ஓவரால் ரேட்டிங் வந்து five out of four.
Aaryan படம் கொரியன் படம் மாதிரி இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. முதல்லயே அந்த சைக்கோபேத்தை சாவடிச்சுட்டு அடுத்த அஞ்சு நாளில் நான் தான் சாவடிக்க போகிறேன், செத்து போனோம் சொல்கிறப்போ இந்த கதையை எப்படி நவுத்தின்னு போவான் பார்த்தா சீட்டுக்கு லாஸ்ட்டில் உக்காந்துருந்தேன் சி ரோவில். ஆனால் இன்ட்ரோல் பிளாக்ஸுக்கு அப்புறம் சீட்டுக்கு இசட் ரோவில் உக்காஞ்சின்னு பார்த்தேன் படத்தை. அவ்வளோ அருமையான படம், நல்ல கதைக்களம், நல்ல டேரக்டர் உருவாகிருக்கிறாரு. இந்த மாதிரி டேரக்டரெல்லாம் கூப்பிட்டு அருள்நிதி இன்னும் இந்த மாதிரி ச இந்த படம்லாம் எடுக்கிறாங்கல்ல, க்ரைம் படம்லாம் நடிக்கிறாங்க, அவங்களாம் கூப்பிட்டு பார்த்தாங்கன்னா இந்த படம் ரொம்ப அழகாக இருக்கும், அவங்க வாழ்க்கைக்கு முன்னேற்றம் அப்படின்ற மாதிரி அடுத்த படங்கள்லாம் அவங்க கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். ரொம்ப அழகான படத்தில் ஜிப்ரான் மியூசிக் போட்டப்போ அப்போ பார்க்குறப்போ சி இப்படி ஒரு மியூசிக் டைரக்டரை நம்ம ஏன் தமிழ் சினிமா இன்னும் பெரிய லெவலில் தூக்கி கொண்டாடாமல் இருக்குது, எல்லாருக்கும் ஒரு ஒரு ரவுண்டு வருது, ஜிப்ரானுக்கு ஏன் ஒரு ரவுண்டு வராமையே போகுது அப்படின்ற மாதிரி கஷ்டமாக இருந்தது. இவரோட யதார்த்த நடிப்பு, செல்வராகவனோட யதார்த்த நடிப்பு தான் இந்த படத்தை ஹிட் பண்ணிச்சியா அப்படின்ற மாதிரி இருந்தது. வந்திருக்கிற ஆறு படத்தில் இந்த படம் முதல் இடத்த வகிக்கும்ன்றது ரொம்ப சந்தோஷமாக சொல்லலான்ற மாதிரி இருந்தது.
அதுக்காக உடம்ப வருத்திருக்கிறாரு. யூனிஃபார்ம்லாம் கரெக்டாக உக்காருது, ஃபிட்டாக இருக்குது. ஒரு போலீஸ்காரன்டா அப்படின்னு போலீஸ்காரனே நம்புற அளவுக்கு இருக்கும். அவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணியிருக்கேன். லாக்லாம் இந்த மாதிரி ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் படத்தெல்லாம் லாக் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அது லாஸ்ட்டில் வந்து இதுக்கு தான் அது வச்சாங்களா அப்படின்ற மாதிரி நாட்டு அவுக்கப்படும். அதனால் சில டைமில் லாக் மாதிரி தெரிஞ்சாலும் கிளைமேக்ஸில் அது அவுத்துட்ட உடனே அது லாக் இல்லைன்ற மாதிரி தோணும். ஆ கதை தான். என்ன கதைன்னா இந்த மாதிரி கதை வந்ததில்லை. கடைசியில் தான் வில்லனை சாவடிப்பான். முதல்ல வில்லன் சொல்கிறான், என்னை கண்டுபிடிக்க ஒரு ஹீரோ வருவான், அவன் பேர் இதுதான், அடுத்த அஞ்சு நாள் அஞ்சு கொலை பண்ண போகிறேன், இது எல்லாத்தையும் சொல், நீங்கள் தான் சாட்சி எல்லாம் சொல்லிட்டு துப்பாக்கியில் சுட்டுறான். இதுதான் பெரிய பலமாக பார்க்குறேன். ஒரு சீனில் ஃபஸ்ட் எத்தனை ஒரு ரவுடிங் கூட சண்டை போட்டு வருவா போல், இந்த இடத்துல கத்தியில் கீறிடுவாங்க. அப்புறம் ஒயிட் சட்டை போட்டு கோட்டுக்கு போவார். அந்த இடத்துல ரத்தக்காரை தெரியணும். அதுதான் கண்டினியூட்டி. அந்த ஒரு விஷயத்தில் கண்டினியூட்டி யார் பார்க்குறான்னா அவனை செருப்பால் அடிக்கணுன்ற மாதிரி தோணுச்சு.
ஓகே ப்ரோ, ஒரு ஒரு தடவை பார்க்கலாம். பெருசாலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணி எதுவும் வராதீங்க. vishnuvishal selvaragavan வரலாம். மற்றபடி கதை ஓகேவாக தான் இருந்துச்சு. புதுசாக இருந்துச்சு கதை ஆக்சுவலாக.
மூவான விதம் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப ஸ்லோவாக தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் மூவ் ஆச்சு. செகண்ட் ஹாஃப் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணிருக்கலாம்.
எந்த விஷயத்தை கட் பண்ணியிருந்தா படம் இன்னும் நல்லா இருக்கும்?
கட் பண்ணலாம் இல்லை, அது டெவலப் பண்ணிருக்கலாம், கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணிருக்கலாம். ஆக்சுவலாக கதை சூப்பர் கதை ப்ரோ, சீரியஸாக சொல்கிற கதை செம்ம கதை. அது இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணிருக்கலாம். ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் ஸ்லோவாக இருந்துச்சு, எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை ப்ரோ.
படமே ஒரு நாலு பேர் வச்சு தான் மூவ் ஆகும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த விஷயத்தை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
இந்த லாஸ்ட்டாக ஒருத்தர் லாஸ்ட்டாக ஒருத்தர் சிபிசிஐடி போய் ஒருத்தர் வருவார். அவர் வந்து அவரை நீங்கள் முன்னாடி கொண்டு வந்தீங்கன்னா கதை இன்னும் கொஞ்சம் நல்லா போயிருக்கும். அவர் நல்லா பண்ணியிருப்பார். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் வாழ்த்துக்கள்.
selvaragavan presence எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு, நல்லா பண்ணியிருந்தார், அருமையாக பண்ணியிருந்தார். அந்த பகாசுரனில் ஒன்று பண்ணியிருப்பார், அந்த மாதிரி தான் இது இருந்துச்சு. ஆக்சுவலாக நல்லா இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு.
அவரோட ஆக்டிங் மேலும் மேலும் நம்ம உயர்ந்து
ஏ கண்டிப்பாக பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். நல்லா இருக்கு ப்ரோ. ஆல் the best படத்தீமுக்கு.
vishnuvishal பங்கு எந்த அளவு எவ்வளோ இருக்கு?
நிறைய பண்ணியிருக்காரு அவர் தான் வந்து நல்லா கதையை அவர் தான் கொண்டு போயிருக்காரு ஆக்சுவலாக. ஓகே, பார்க்கலாம் எப்படின்னு.
ஆரியன் எப்படி இருந்துச்சு?
ஆரியன் நல்லா இருந்தது. ஒரு ஒரு நல்ல த்ரில்லர் படம். டிஸ்க்ளைமர் போட்டணும்னா ஃபர்ஸ்ட் ராட்சசன் மாதிரி இல்லை, அதை கம்பேர் பண்ணாதீங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் யூஸ்வலான ஒரு த்ரில்லர் படம் தான். கொஞ்சம் கொஞ்சம் ட்விஸ்ட் அண்ட் டவுனோட ஒரு மெசேஜோட முடிச்சிருக்காங்க.
என்ன பேசும்படியா இருக்கு படத்துல?
படத்தில் ஒரு அந்த அந்த கொலைகள் நடக்கிற விதம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். லாஜிக்கெல்லாம் தூக்கி வெளியில் போட்டு இருப்போம், மூளையை போட்டு யோசிக்காம படமாக பார்க்குறப்போ அது உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் கொடுக்கும். எப்படி நடக்குது இது அப்படின்னு யோசிக்க வைக்கும்.
யாரோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சு?
vishnuvishal, Shraddha Srinath இவங்களோட ஆக்டிங் நல்லா இருந்தது. selvaragavanக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்கலாமோன்னு தோணுச்சு. இன்னும் நல்லா அவர் பர்ஃபார்ம் பண்ணக்கூடியது தான். அவருக்கான ரோல் கொஞ்சம் மினிமைஸ் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல்
ரத்தம் இல்லாத ஒரு த்ரில்லர் படம்.
அப்படின்னு சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச அதான் ராட்சசன் மாதிரி அந்த அளவுக்கு கொடூரமாக இல்லை, பட் ஒரு த்ரில்லர் படத்துக்குரிய விஷயம் தான். அது எல்லாருமே பார்க்குற மாதிரி எடுத்திருக்காங்க.
படத்துல இந்த விஷயத்த கட் பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
லவ் போர்ஷன் அந்த ஹீரோயினை ரெண்டு பேருமே தூக்கி இருந்தால் படம் இன்னுமே நல்லா இருந்திருக்கும். அது தேவையில்லாத அணி. நிஜமா அந்த போர்ஷனை தூக்கி இன்னும் கிறிஸ்பாக்கி இருந்தால் படம் இந்த லேக் ஃபீலே வந்திருக்காதுன்னு தோணுது. ஆ அதான் ப்ரோ, நல்லா நடிச்சிருக்காரு.
selvaragavan எப்படி நடிச்சிருக்காரு?
பட் அவருக்கான ஸ்பேஸ் ரொம்ப மினிமல் பண்ண மாதிரி இருந்தது படத்துலேயே. அவரை ஒரு வீடியோலேயே பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் தான். அவர் இன்னுமே நல்லா பண்ணக்கூடியவர் தான். அதுக்கான ஸ்பேஸ் கிடைக்கல படத்தில். அது இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம்.
ட்ரைலர்ல காட்டின மாதிரி சைக்கோத்தனமா பண்ணியிருக்காரா?
ஆ ஆனால் படத்தில் பார்க்குறப்போ உங்களுக்கு அந்த அந்த ட்ரைலரில் பார்த்த ஃபீல் கூட படத்தில் வரலன்றது தான் ஒரு குறை. எனக்கு படத்தில் பெரிய ப்ளஸ்னா மியூசிக் தான். ராட்சசனில் பண்ணதை விட இதில் வந்து நல்லா பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். பட் இந்த படத்துக்கு என்ன வேணும் அது பெஸ்ட்டாக கொடுத்துருக்காரு. படத்தோட மெயின் சோல் மியூசிக் தான்.